நெப்போலியனின் மூத்த மகன் தனுஷுக்கு கடந்த வருடம் ஜப்பானில் வைத்து பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்றது. அந்த திருமணத்தில் திரையுலக நட்சத்திரங்கள் பலர் கலந்து கொண்டார்கள். திருமணத்துக்கு பிறகு அமெரிக்காவிலேயே செட்டிலாயிருக்கும் தனுஷ் அக்ஷயாவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார்கள். இந்த சூழலில் அவர்களது முதலாம் ஆண்டு திருமண நாள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கோலிவுட்டில் சீனியர் நடிகர்களில் ஒருவரான நெப்போலியனுக்கு மொத்தம் தனுஷ், குணால் என இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். அவர்களில் மூத்த மகன் தனுஷுக்காக தனது கரியர், அரசியல் பயணம் என அனைத்தையும் விட்டுவிட்டு அமெரிக்காவில் சென்று செட்டிலாகிவிட்டார். அங்கு தனது மகனுக்கு உயர்தர சிகிச்சையை அளித்து நிறுவனம் ஒன்றையும் நடத்தி வருகிறார் நெப்போலியன். தனது மகனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்த நெப்போலியன் தமிழ்நாட்டை சேர்ந்த அக்ஷயா என்ற பெண்ணை பார்த்து அவரிடம் சம்மதம் வாங்கினார். அதனையடுத்து இரண்டு பேரின் திருமணமும் ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் கடந்த வருடம் நடந்தது. அந்த திருமணத்தில் தமிழ் திரை நட்சத்திரங்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். அவர்கள் இங்கிருந்து ஜப்பான் சென்று திரும்பும் வரை அத்தனை செலவுகளையும் நெப்போலியனே பார்த்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திருமண அறிவிப்பு வந்தபோது ஏகப்பட்ட பேர் இஷ்டத்துக்கு தங்களது விமர்சனங்களை முன்வைத்தார்கள். ஒரு பெண்ணின் வாழ்க்கையை நெப்போலியனும் அவரது மகனும் அழித்து விட்டார்கள் என்றெல்லாம் வாய்க்கு வந்ததை பேசினார்கள். ஆனால் தனுஷை திருமணம் செய்து கொள்வதில் அக்ஷயாவுக்கு முழு சம்மதம் இருந்ததை அறிந்த பிறகு வாயை மூடிக்கொண்டார்கள். தனுஷை பொறுத்தவரை திருமணத்திற்கு பிறகு மகிழ்ச்சியாக இருந்து வருகிறார். அக்ஷயாவும் தனுஷ் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வதால் இனி தங்களுக்கு பின்னால் மகனுக்கு யார் இருப்பார் என்ற கவலை நெப்போலியனுக்கும் அவரது மனைவிக்கும் மறைந்திருக்கும் என்பதே யதார்த்தம். இந்நிலையில் தனுஷ் அக்ஷயா தம்பதியின் முதலாம் ஆண்டு திருமண நாள் அமெரிக்காவில் இருக்கும் நெப்போலியன் வீட்டில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த கொண்டாட்டத்தில் நெருங்கிய நண்பர்கள் கலந்து கொண்டார்கள். பெரிய கேக்கை தனுஷும் அக்ஷயாவும் சேர்ந்து வெட்டி மாலை மாற்றிக்கொண்டார்கள். இதுகுறித்து நெப்போலியன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், இனிய முதலாம் ஆண்டு திருமண நாள் வாழ்த்துக்கள். உலகெங்கும் வாழும் அன்பு நண்பர்களே, நமது தமிழ் சொந்தங்களே, வணக்கம். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று ஜப்பான் நாட்டில் டோக்கியோவில் தனுஷ் அக்ஷயா திருமணம் நம் அனைவரின் அன்போடும் ஆசீர்வாதத்தோடும் இனிதே நடைபெற்றது என்று தெரிவித்திருந்தார். இது பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.